ஸோ இப்போ ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்றது ரொம்பவே காமனான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இது குறிப்பிட்ட லெவலில் பண்ணும்போது அது பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுவே அதிகமாகிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாயில் இருக்கிற எச்சில் மாதிரி கர்ப்பவாயோட கர்ப்பவாயோட எச்சி மாதிரி நினச்சி எச்சில் மாதிரி நினச்சிக்கோங்க. வாயில் எச்சில் இருக்கணுமா கூடாதா? இருக்கணும், அளவாக இருக்கணும், அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாக இருக்கும்.
ம். ஆ.
குறைவாக இருந்தால் ட்ரைனஸ். அதே மாதிரி தான் கர்ப்பவாய்க்கும். ஆனால் அந்த ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு சில இப்போ நம்ம ஹார்மோன்ஸ் தான் காரணமாக இருக்குது. இப்போ இளம் பெண்கள், வளம் வளரிளம் பெண்களுக்குலேருந்து ஆரம்பித்து பீரியட்ஸ் வர ஆரம்பித்த பெண்கள்லேருந்து ஆரம்பித்து மைல்டாக ஒயிட் டிஸ்சார்ஜ் பண்ணுறது, அதுவும் எஸ்பெஷலி பீரியட்ஸ் டைம்க்கு ஒரு அஞ்சு நாள் முன்னாடி ஆரம்பித்து பீரியட்ஸ் ஆன ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் படுறதுன்றது இயற்கையானது. பெரும்பாலும் அதில் வந்து ஸ்மெல் இருக்காது, அரிப்பு அந்த மாதிரி இருக்காது. எப்போ வந்து கவிழ்ச்சியான ஸ்மெல்லோ நாற்றமோ இல்லை வந்து அந்த அவங்களோட பிறப்புறுப்பு பகுதியில் அரிப்போ இருக்குதோ அது மாறுபாடான வெள்ளைப்படுறதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப பால் மாதிரி தயிர் மாதிரி கட்டி கட்டியாக அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அரிப்பு ரொம்பவே அவங்களால கை அங்கே வைக்காமல் இருக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கிறது சுகர் பேஷண்ட்ஸ்லாம் பார்ப்போம், அந்த மாதிரி வெள்ளைப்படுறது. இப்போ நல்லா ஆக்டிவாக செக்ஷுவல் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு இளம் பச்சை சார்ந்த மாதிரி ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கலாம். அதுவுமே மிகவும் அரிப்பு அரி அந்த இச்சிங்கிறது ஒரு டிப்பிக்கல் இதாக, ஃபவுல் ஸ்மெல்லுங்கிறது ஒரு டிப்பிக்கல் இதாக நம்ம பார்க்கலாம்.
ம்.
வெரி லெஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து அது அக்செப்டபிள். பட் ஒயிட் டிஸ்சார்ஜ் பற்றி ஒரு அவேர்னஸ் இருக்கிறது நல்லது தான்.